வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட்டாக சாம்பார் சாதம் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியாச்சு. அப்புறம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தவரங்காய் பொரியல். எங்கள் ஊர் பக்கம் சீனியர் இருக்கான்னு சொல்லுவோம். அவிச்ச முட்டை, அப்புறம் வந்து வீட்டிலே செஞ்ச காரா பூந்தி வீட்டிலேயே ஹோம்மேட் பண்ணியாச்சு. இது வந்து மேலே வ தூவி விட்டுருக்காங்க. ஓகே, இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் பொட்டேட்டோ ஃப்ரை வாங்க சாப்பிட்லாம். ஐயோ சூடாக இருக்கே, இது எப்படி கொண்டு போகிறது? கொஞ்சம் ஆற வச்சிருக்கலாம்ல. இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து அட்டகாசமாக இருக்கும். அவங்க அவங்க சொன்ன எல்லா வீடியோலையும் சரி, கிட்டத்தட்ட இந்த வீடியோவும் ஒரு பதினாலு நாள் ஆச்சு இந்த ரிக்வஸ்ட் கேட்டு. சாம்பார் சாதம் பொட்டேட்டோ ஃப்ரை காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும், அதுவும் இல்லாமல் சீக்கிரம் ஆறாது, நல்லா ஒரு மாதிரியா கெட்டியாக இருக்குமா, சீக்கிரம் ஆறாது. ஸோ அதனால் மெதுவாக தான் சாப்பிட முடியும். அதனால் எனக்கு ச ஒயிட் ரைஸு சாம்பார் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எனக்கு சாப்பிட பிடிக்கும்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா சாம்பார் சாதம்? ரேஷன் அரிசியில செஞ்சதுங்க சாம்பார் சாதம்.
அதனால தான் இன்னும் குழையலை. என்ன நல்லா இருக்கு.
வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சுக்கலாம், அவ்வளோதான்.
ஸோ இது வந்து சிம்பிளான டிஷ்ஷு தான். நான் வந்து அவங்க கேட்ட உடனே போட்டிருக்க முடியும். எதனால் இத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னால், நம்ம வரிசையாக வருஷப்படி நம்ம ரெக்வஸ்ட் போட்டுகிட்டு வர்றோம். ஸோ அதனால் மட்டும்தான் நான் இது வந்து இவ்வளோ லேட்டாச்சு. அவங்க வந்து எல்லா வீடியோலேயும் தொடர்ந்து டெய்லி வீடியோ போடுறோன்னா டெய்லி சாம்பார் சாதம் போட்டுட்டு ப்ளீஸ் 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 ப்ளீஸ்ன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களோட ரெக்வஸ்ட் வந்து இன்றைக்கி தான் வந்திருக்குது. காரமாக இருக்குது
காரம்
பாரு, உள்ளேருந்து அப்படியே புகையாக வருது.
இப்பதான் சுட சுட செஞ்சேன். சூடா இருக்குது.
நல்லா இருக்கு. உங்க கூட சேர்ந்து நல்லா செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டேன். சூப்பரா இருக்காங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன்.
நீ இவ்வளோண்டு சாப்பிட்றதுக்கும் நான் இவ்வளோ சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ம் ம் பெரிய கப்பை எடுத்து கொடுத்துருவோமா?
நான் தான் ஜெயிச்சேன்.
பாத்ரூம் இருக்க கப் எடுத்து
ம் யூடியூப்ல உனக்கே கொடுக்க மாட்டாங்க அவ்வளோக்குள்ள சாப்பிட்றவனுக்கு. நான் இத்தனோடு சாப்பிட்றேன், எனக்கு என்ன கொடுக்கணும்? ஒரு கிளாஸ் கூட கொடுக்க மாட்டாங்க.
நான் தான் கொடுப்பேன், நான் தான் கொடுப்பேன். நீ கவலைப்படாத. யார் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, நான் கொடுக்குறேன் உனக்கு.
உருளைக்கிழங்கு பொரியல் தான் கொஞ்சம் பத்தலை. ம்
என்ன சொல்ற?
பொட்டேட்டோ ஃப்ரை கொஞ்சம் பத்தலை.
ம் வேணுமா?
இருக்கா? ம்
இவ்வளவுதான் இருக்கு, எடுத்துக்கோ.
இருக்கிறதா?
சட்டியோட
இந்தா.
அந்த சட்டி நல்லது.
ஏன் சட்டியில் என்ன இருக்குது? அதுக்காக புதுசாக சட்டி வாங்கி அதுக்காக போட முடியுமா?
உருளைக்கிழங்கு பொரியல் நல்லா இருக்கு, அதுதான் கேட்டு சாப்பிடுறேன்.
ம்
சமையல் முடிஞ்சிச்சு. இப்போ இனிமே ஸ்நாக்ஸுக்கு ரெடி பண்ணுங்க, டைம் ஆயிடுச்சு.
ம் பண்ணு.
பண்றேன் பண்றேன்.
வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
பிசி படை செஞ்சாங்க, காரணத்திலே செஞ்சுருக்காங்க. அது எல்லாருக்குமே வரதுதான்ப்பா. சூடாவோ இல்லை வெக்கையில எதனா சாப்பிட்டு சுடு சுடு சாப்பிட்டு காரமா சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, தண்ணியா வரும் மூக்குல. அது உனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இருக்குது.
ஒரு வாய் சாப்பிட்றேன்.
இந்த ஆணை உனக்கு இந்த ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ்வளோ சாப்பாடு நான்.
சாப்பிட்றேன், கொஞ்சம் லேட்டாகும்.
நீ சாப்பாடு நல்லா இருந்துச்சுல்ல?
சூடு
காரம்லாம் இல்லை, சூடுதான் இருக்கு. சுடு சுடா இருக்குல்ல, அதனால வேற நீட்டாக தான் போட்டுருக்கு.
பொட்டேட்டோ ஃப்ரை
காலி.
அதுதான் காரமாக இருக்குன்னு சொன்னேன்.
அட அந்த இது சரியா போச்சு, தெரியல அந்த காரம்.
அவங்க வேற லேட்டா வந்தாங்க. சீக்கிரமா வந்து கொஞ்சம் லேட்டா வந்தாலும் சாம்பார் சோறு எல்லாம் சாப்பிட்டுட்டு போயிருக்கலாம்.
அவங்க சாப்பிட்டு வந்துட்டேன்ட்டாங்க.
இல்லையா, அம்மாவை சா அம்மாவை சாமி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களாம்.
ஆ சப்பாத்தி சாப்பிட்டேன்னா
அந்த அதுதான் கிளம்பியிருக்காங்க.
அப்புறம் சப்பாத்தி சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க நேற்று.
நேற்று நைட் செஞ்சது ஒரு நாள் ரெண்டு நிமிஷம் சாப்பிட்டு வந்தாங்க. அம்மாவை சோறு பொங்க சொன்னாங்களாம்.
ம்
அதனால அங்கே போயிட்டு இருக்கோங்க. நீ கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் சாப்பிட்டு போகலாம்டி, டீ மட்டும் தான் வைக்க முடிஞ்சு கொடுக்க முடிஞ்சிச்சு.
இன்னும் சூடாக தான் இருக்குது தெரியுமா?
கிளைமேட் அப்படி இருக்குப்பா, வெயில் அடிச்சா டக்குன்னு ஆறிடும். பனி பெய்யறதுனால சுடு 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 அப்படியே இருக்கு. இலை மரம் எப்படி ஆயிடுச்சு அந்த சூட்டுக்கு. ஓகேங்க, நீங்க சொன்னதுக்காக சாம்பார் சாதம் செமையா சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ம்
சொல்ல
நீயே சொல்லு, நீயே சொல்லு,
நான் சொல்ல, நீயே சொல்லு.
சொல்லுமா, தப்பு இல்லை. நான் தண்ணி குடிச்சிருந்தேன்ல. சொல்லு, நீயே சொல்லு,
ஓகேங்க, நீங்க ஓகேங்க நீங்க சொன்னதுக்காக சாம்பார் சாதம் நல்லா சூப்பரா சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சத்தமாக சொல்லு, இங்கே கேட்கணும்.
இன்னும் என்ன?
டுபாக்கூர் பேசாம இரு. ஸோ ஃப்ளோவில் அப்படியே போயிட்டே இருக்கணும். நீ இன்னும் என்ன அப்படின்னு ஏன்ட்ட கேட்குற? ஓகே
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ ஓகே. செம்மையாக இருந்துச்சு சாம்பார் சாதம். கொஞ்சம் சூடாக இருந்துச்சு, வாயில் கொஞ்சம் லைட்டாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தடுத்து நமக்கு நிறைய ரெக்வஸ்ட் இருக்குது, வந்துகிட்டே இருக்கும் வீடியோ, தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.